அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையானவர்களே, இஸ்லாமிய வழக்கில் ஒரு மரபு இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்கள் பல ஆயிரக்கணக்கில் இருந்தாலும் கூட அவற்றில் ஒரு நாற்பது ஹதீஸுகளையாவது மனனம் செய்து கொள்வது அல்லது அவற்றை தொகுத்து வைத்துக் கொள்வது ஒரு பெருமக்களின் வாடிக்கையாக இருக்கிறது. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு நபிமொழி இதற்கு காரணம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ஹஃபில அலா உம்மத்தி அர்பஈன ஹதீஸன் மின் அம்ரி தீனிஹா பஅஸஹுல்லாஹு யௌமல் கியாமத்தி ஃபீ ஜும்ரத்தில் ஃபுகஹாஇ வல் உலமா. யார் என் சமூகத்தில் நாற்பது ஹதீஸுகளை, அதன் மார்க்கம் தொடர்பான நாற்பது ஹதீஸுகளை மனனம் செய்து வைத்துக் கொள்கிறாரோ அவரை அல்லாஹ் நாளை மறுமையிலே அறிஞர்களின் அவையில் எழுப்புவான் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னொரு அறிவிப்பில் இப்படியும் வருகிறது, யார் நாற்பது ஹதீஸுகளை மனனம் செய்கிறார்களோ ஒகுன்துலஹு யௌமல் கியாமத்தி ஷாஃபியன் ஷாஃபியன் வ ஷஹீதா, அவ்வாறு மனனம் செய்பவர்களுக்கு சாட்சி சொல்பவராகவும் அவர்களுக்காக அவர்களை ஆதரித்து நிற்பவர்களாகவும் நான் இருப்பேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஒரு அறிவிப்பு இருக்கிறது. இதன் காரணமாக அறிஞர்கள் பலரும் நாற்பது ஹதீஸுகளை வகை வகையாக தொகுப்பதில் கவனம் செலுத்தி இருக்கிறார்கள். அதிலே சில பேர் குர்ஆனுடைய சிறப்பில் நாற்பது ஹதீஸுகள் என்று தொகுத்திருக்கிறார்கள், சில பேர் ஜிஹாதின் சிறப்பில் நாற்பது ஹதீஸுகள் என்று தொகுத்திருக்கிறார்கள், சில பேர் கல்வியின் சிறப்பு என்று தொகுத்திருக்கிறார்கள், ஏன் சில பேர் துல்ஹஜ் மாசத்தின் முதல் பத்து நாட்கள் அதன் சிறப்பு என்கிற தலைப்பில் தொகுத்திருக்கிறார்கள், ரமலானின் சிறப்பில் நாற்பது ஹதீஸுகளை தொகுத்திருக்கிறார்கள், ஆயத்துல் குர்சியின் சிறப்பில் ஆய நாற்பது ஹதீஸுகளை தொகுத்திருக்கிறார்கள், லா இலாஹ இல்லல்லாஹுவின் சிறப்பு என்கிற தலைப்பில் நாற்பது ஹதீஸுகளை தொகுத்திருக்கிறார்கள். அதே போல பல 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 வகைகளிலும் பல பேர் நாற்பது ஹதீஸுகளை தொகுத்திருக்கிறார்கள். சில பேர் ஓர் இமாம் இதிலே இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தொகுத்த நாற்பது ஹதீஸுகள் மிக பிரபலமானது. இதில் நான் இன்றைக்கு சொல்ல வருகிற ஒரு செய்தி, இப்னு அசாக்கிர் என்கிற ஒரு இஸ்லாமிய வரலாற்று ஆய்வாளர், மிகச்சிறந்த முஹத்தீஸ் ஹதீஸ் கலை அறிஞர், பனிரெண்டாம் நூற்றாண்டில் உலகத்தில் வாழ்ந்து மறைந்தவர். தாரீக் திமஷ்க் என்கிற ஒரு மிகச் சிறப்பான நூலை தொகுத்தவர், வாழ்நாள் சாதனையாக ஒரு பெருநூலை தொகுத்தவர், நீண்ட நெடுங்காலம் எழுதி அந்த நூலை தொகுத்தார். டமாஸ்கஸின் வரலாறு என்பது அதனுடைய பொருள். ஒரு நகரத்தின் வரலாறு எப்படி எழுதப்பட வேண்டும் என்பதற்கான ஒரு முன்னுதாரணமான நூலாக அது இருந்தது.
வரலாறு படித்தவர்களுக்கு தெரியும், சாதாரணமாக வரலாற்று எழுதப்படும் போது அது தனிநபர்களின் தலைப்பில் தான் பெரும்பாலும் வரலாறுகள் எழுதப்படுவது வாடிக்கை. அரசர்கள் என்றால் அரசர்களின் வரிசையிலே வரச வரலாறு தொகுக்கப்படும், அதுதான் பெரும்பாலும் வாடிக்கை. ஒரு நகர வரலாறு என்கிற அடிப்படையில் ஒரு நகரத்தின் நம்ம நன் பெருமக்கள், சாமானிய மக்கள் என்று தொடங்கி அது சார்ந்த ஒவ்வொரு விஷயங்களையும் அவரது நினைவிலிருந்து தொகுத்து அவர் எழுதியிருக்கிறார். அவர் ஏராளமான நகரங்களுக்கு பயணப்பட்டிருக்கிறார். அங்கு பார்த்த அனுபவங்களை அவர் எழுதியிருப்பது உலகத்தில் ரொம்ப மிகவும் மக்களை வசீகரிக்கிற நூல்களில் ஒன்று இப்னு அசாக்கிருடைய தாரீஹ் திமஷ்க் என்கிற ஒரு நூல். அந்த நூல் அவர் ஒரு நாற்பது ஹதீஸுகளின் தொகுப்பை எழுதியிருக்கிறார். அர்பஉன ஹதீசன் மின் மின் ஷியூஹி அர்பைன் மின் மினல் மினல் முதுனி மினல் முதுனில் அர்பைன், நாற்பது நகரங்களிலிருந்து நாற்பது நகரங்களை சார்ந்த நாற்பது ஆசிரியர்களிடமிருந்து தொகுக்கப்பட்ட நாற்பது ஹதீஸுகள் என்ற தலைப்பிலே ஒரு நூலை எழுதியிருக்கிறார். அது ஒரு ஒவ்வொருவரும் அவரவர் அவரவர் அவரவரவருடைய சார்ந்த துறைகளில் சிந்தித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு பொன்மொழியை அதற்கு உயிர் கொடுப்பதற்கு அவரவர்களுக்கான வழிமுறைகளை யோசித்த ஒவ்வொருவரும் எழுதியிருக்கிறார்கள் என்பதை பார்க்கிற போது மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. நம்மில் ஒவ்வொருவருக்கும் கூட இந்த ஒரு ஆசை வரலாம், நாம் நாற்பது ஹதீஸுகளை குறைந்தபட்சம் பாடமாக்கியாவது வைத்திருப்போம் அல்லது தெரிந்தாவது வைத்திருப்போம் என்று ஆசைப்படுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்தல் புரிவானாக.